ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் சிவசக்தியோட சிவகாலை வணக்கங்கள். இன்றைக்கு என்ன மூலிகை பற்றி பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் இந்த மூலி தான். துளசி வகையில் எத்தனையோ வகைகள் வந்து இருக்குது. ஆமாம், நம்ம நாட்டு துளசி, நாட்டு துளசினா பச்சை துளசி, ஆமாம், செந்துளசி, கருந்துளசி, வெள்ளை துளசி, மஞ்சள் நிற துளசி, பைரவ துளசி, சிறுந்துளசி, பெருந்துளசி. ஆமாம், பைரவர் துளசினா பார்த்தீங்கன்னா நாய் துளசி. ஆமாம், நாய் துளசியில் சிறுந்துளசி பெருந்துளசி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் பைரவ துளசி, பெருந்துளசி. பாருங்க, நல்லா பூ போட்டு அதிகாலையில் கண்ணுக்கு இமையாகவும் இமைக்கு குளிர்ச்சியாகவும் இருந்து காட்சி கொடுக்குறாங்க. ஆமாம், பைரவ துளசி. ஆமாம், இதுதான் பைரவ பெருந்துளசி. ஆமாம், இது சிறுந்துளசியில் இருக்குது. பைரவருக்கு உகந்த இந்த துளசி. ஆமாம், பைரவருக்கு பூஜைக்கு உகந்த இந்த பெருந்துளசி. சிறுந்துளசி இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். ஆமாம், பெருந்துளசி, இவங்க வந்து சிறுந்துளசி இருக்காங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னாவே, இந்த பூக்கள் பார்த்தீங்களா, ஒரு வித்தியாச அமைப்பு தன்மையை கொண்டு தான் இருக்கும். இந்த பூக்களை பார்த்தீங்கன்னாவே வித்தியாச அமைப்பு தன்மைகளை தான் கொண்டு அழகாக இருக்கும். ஆமாம், ஒரு லிங்க அமைப்பில் வந்து இந்த பூக்கள் எல்லாம் காணப்படும். லிங்க அமைப்பில் இந்த பூக்கள் எல்லாம் காணப்படும். நீங்களே வந்து பாருங்கள்.
இவங்க வந்து எண்ணற்ற வியாதிகளுக்கும் நோய்களுக்கும் பயன்படுது, பயன்படுத்துகிறாங்க. ஆமாம், பூக்களை பாருங்க. சிவ பூஜைக்கு உகந்த பூக்கள் இந்த பைரவ துளசி. ஆமாம், பூக்கள் மட்டுமில்லை, இலைகளும் பயன்படுது. பூக்கள் வந்து இன்னும் நல்ல விசேஷமானது, சரஞ்சரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல் இவங்களுக்கு இன்னொரு பேர்களும் சுட்டப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொசு விரட்டி, கொசுக்கள் விரட்டி மூலி அப்படின்னு கூட பேர் சூட்டப்பட்டிருக்கு. கொசு விரட்டி மூலி. ஆமாம், ஏன் கொசு விரட்டி மூலி அப்படின்னா, இந்த இலைகளை பிடுங்கி இந்த பைரவ துளசி இலை, வேப்பலை இலை, சிறிய நங்க இலை அல்லது பெரிய நங்க இலை, இந்த இலைகளை வந்து நம்ம வந்து இயற்கையிலே சாம்பராணி. இப்போ நம்ம ஒரு தீ கங்கு எடுத்து தீ கனலில் வந்து எடுத்து போடுவோம், புகை போடுவோம்ல, அதை போல் வந்து நம்ம வந்து நம்ம வீடுகள்லையோ நம்ம உறங்க இடங்கள்லையோ இதில் வந்து நம்ம இந்த இலைகளை வந்து பறித்து புகையிடும்போது இந்த புகையில் வந்து அந்த இலை சுருங்கி புகை ஆகி அப்படியே அந்த வீடு முழுக்க அல்லது அந்த இடம் முழுக்க பரவும் போது அந்த கொசுக்கள் வந்து விரட்டப்படுது. கொசுக்கள் வந்து அண்டாது. ஆமாம், அதே போல் இதை நம்ம புகையிடும்போது எதிர்மறை ஆற்றல்கள்லாம் விலகும்.
ஆமாம், எதிர்மறை ஆற்றல்லாம் விலகி நன்மைகள் வந்து அந்த இடத்துல வந்து நன்மை ஆற்றல் வந்து இருக்கும், சுபிட்சமாகவும் இருக்கும். ஆமாம், அதனால தான் இதை பைரவ துளசி அப்படின்ட்டு வந்து அழைக்கிறேன் நான். ஆமாம், அது நாய் துளசின்னு நினைப்பாங்க. அம்மா வந்து ஐயா சடையாண்டி சித்தன் பைரவ துளசி அப்படின்னு வந்து இதை அழைச்சிக்கிறேன். ஆமாம், பைரவ சேனை. ஆமாம், பைரவ சேனை. இதில் ஒரு விசேஷ தன்மை எல்லாம் இந்த பைரவ துளசிக்கு வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் இயற்கையிலே வந்து நம்ம கொசுக்களை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது, விரட்டுறது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை நம்ம சொன்னதுபடி வச்சு நீங்கள் பயன்படுத்திங்க. அதே போல் இதை புகையிடும்போது கிருமி நாசினிகள்லாம் உங்களுடைய மனைகளில் வந்து மனைகளில் தொழில் ஸ்தாபனத்திலேயோ, ஆமாம், இயற்கையிலே வந்து பக்கத்தில் வந்து அண்டாது. ஆமாம், நம்ம கொசு பற்றி அது என்னென்னமோ வந்து பொருத்துவோம். உடம்புக்கு வந்து அதெல்லாம் கேடு தீங்கு விளைவிக்கும். ஆனால் இது வந்து இயற்கை முறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வச்சு நம்ம கொசுக்களை வந்து விரட்டலாம். ஆமாம், கொசுக்களை வந்து விரட்டலாம். அவ்வளோ ஒரு அற்புத மூலி தான் இந்த பைரவ மூலி. ஆமாம், இது பைரவ மூலியிலே பெருமூலி, பெருந்துளசி, பைரவ துளசியில் பெருந்துளசி. இவங்க வந்து பெருந்துளசி. ஆமாம், இதில் சிறுந்துளசி பாருங்க, இது பெருந்துளசி. இவங்க பாருங்க, இதுதான் சிறுந்துளசி. பைரவ, இது பைரவ பெருந்துளசி, இது பைரவ சிறுந்துளசி. ஆமாம், இது வந்து சிறுந்துளசி. பூக்கள் எல்லாமே அதே போலத்தான் இருக்கும், இலைகள் முதற்கொண்டு. ஆனால் அது சிறியதாக இருக்கும், இது அது பெரியதாக இருக்கும், இது சிறியதாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஆமாம், இலையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொசு மொசுப்பு தன்மை, நமப்பு தன்மை இது பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். பார்த்தீங்களா, அப்படியே கையில் கொஞ்சம் அப்படியே ஒட்டுற மாதிரி பிசுபிசுப்பு, நமப்பு தன்மை, பிசுபிசுப்பு தன்மை உள்ளது. ஆமாம், இந்த பைரவ துளசிக்கு. ஆமாம், எல்லாத்துலேயும் அப்படி தான், எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெருந்துளசி இதுலேயும் அப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்களா விசுவிசுப்பு தன்மை இருக்கும். பூக்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும், நீங்களே பாருங்கள். சரஞ்சரமாக இருக்கும். இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அமைப்பில் இருக்குது பார்த்தீங்களா. லிங்க வடிவிலையும் சர்ப வடிவிலையும் காட்சி அளிக்கும் இந்த பைரவ துளசி. இயற்கையாக இதை பயன்படுத்தி நம்ம கொசுக்களை வந்து கட்டுப்படுத்தலாம். ஆமாம், யாம் சொன்னது போல் இந்த மூலிகைகளை வச்சு பயன்படுத்தி புகையிடும்போது கொசுக்கள் வந்து இயற்கையிலே வந்து வெளியேறும். ஆமாம், அவ்வளோ ஒரு தன்மையுள்ள மொழி இது. சிறு பைரவ துளசி, சிறு பைரவ துளசி. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. இது வந்து நீங்கள் பயன்படுத்தி கூட பாருங்கள். ஆமாம், பயன்படுத்தி பாருங்கள். இது யாம் வந்து பயன்படுத்தினது தான். ஆமாம், நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இயற்கையிலே வந்து கொசுக்களை வந்து எப்படி விரட்டுறது அப்படின்ட்டு வந்து நம்ம சித்தர் மகான்கள்லாம் அவங்க பயன்படுத்தபடி நாமளும் பயன்படுத்துவோம், நீங்களும் பயன்படுத்திங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. ஓம் பைரவாய வித்மகே, ஓம் அஷ்டகால பைரவாய நமோ நமக. ஓம் அஷ்டகால பைரவாய நமோ நமக. ஓம் அஷ்டகால பைரவியே நமோ நமக. ஹர ஹர மகாதேவாய நமோ நமக. ஹர ஹர ருத்ரமூர்த்தியே நமோ நமக. ருத்ரகுல குரு, ருத்ரகுல குரு மூர்த்தி அஷ்டகால பைரவாய நமோ நமக. ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய.
இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்றாடம் உணவில் பயன்படுத்துகிறோம்ல புதினா இலை, புதினா இலைகள் போலவே அமைப்பு இருக்கும். ஆமாம், புதினா இலைகள் போலவே அமைப்புகள் இருக்கும். நல்ல நறுமணமும் கொண்டது, நறுமணமும் கொண்டது. பிடுங்கி இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். நல்ல மனம் வந்து நல்லா இருக்கும். அப்பா நம சிவாயா. இது வந்து பயன்படுத்திங்க. ஆமாம். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. ஃபுல்லாக வந்து இருக்காங்க. இதுதான் நாய் துளசி என்னும் பைரவ துளசி. நாம் நாய் துளசி என்னும் பைரவ துளசி, பெருந்துளசி, பெருந்துளசி, சிறுந்துளசி உங்களுக்கு காமிச்சோம். இவங்க வந்து பெருந்துளசி. இந்த வேர்களும் பயன்படுது. ஆமாம், தேய்பிறை அஷ்டமியில் ஆமாம் வாராகியோட மந்திரத்தை உபாசனம் பண்ணி ராகு காலத்தில், இந்த தேய்பிறை அஷ்டமியில் ராகு காலத்தில் அந்த வேர்களை வந்து சாப நிவர்த்தி பண்ணி பிடுங்கி நம்ம வாராகி அஷ்டமந்திரம் உபாசனம் பண்ணி சித்தி பண்ணி ஒரு எந்த அடப்பானையிலையோ உங்களுடைய மனைகள்லையோ இல்லை வாராகி பீடம் வச்சுருப்பாங்க அவங்க, அந்த நம்ம நூல்கள் வந்து நம்ம வெளில இருக்கிற நூல் சொல்லியிருக்கேன். ஆமாம், அந்த வெண்ணி நூல் திரித்து அந்த நூல் திரியிட்டு ஆமாம் அதை சுற்றி மஞ்சள் குங்குமம் தடவி அபிஷேகங்கள்லாம் நம்ம அந்த சிலைகள் பக்கத்தில் வச்சு எல்லா பூஜைகள் முறை பண்ண பண்ண எதிர்மறை ஆற்றல் விலகி அந்த இடத்துக்கு சகல வளமும் வந்து சேரும். இந்த வேறு இருக்கிற இடத்துல. ஆமாம், வாராகி மந்திர உபாசனம் பண்ணாலும் சரி, பைரவா மந்திர உபாசனம் நீங்கள் பண்ணாலும் சரி, நன்மைக்கே பயன்படுத்துங்க. ஆமாம், நன்மைக்கே இதை பயன்படுத்துங்க. இந்த வசிய சக்தி உள்ள இந்த பைரவ மூலி. ஓம் நமச்சிவாய. ஹரி.